உங்கள் ட்ரோனில் இந்த பேட்டரி யூஸ் பண்ணீங்கன்னா 40 நிமிஷம் வரைக்கும் உங்களால் ஃப்ளைட் டைம் அச்சீவ் பண்ண முடியும். இந்த மாதிரி கஸ்டம் பில்ட் ட்ரோன் நீங்கள் வாங்கின உடனே உங்களுக்கு வர்ற முதல் சந்தேகம் எந்த பேட்டரி யூஸ் பண்ணணும்னு. பொதுவாக FPV ட்ரோன்ஸில் பார்த்தீங்கன்னா லித்தியம் பாலிமர் பேட்டரிஸ் யூஸ் பண்ணுவோம். ஆனால் லித்தியம் பாலிமர் பேட்டரிஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. செல்ஃப் லைஃப் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஃப்ளைட் டைம் பார்த்தீங்கன்னா 8 நிமிஷத்துக்கு மேலே கிடைச்சாலே பெரிய விஷயம். ஃபுல் பேட்டரி சார்ஜ் பண்ணிவிட்டு அதை யூஸ் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா பலூன் மாதிரி பெருசாக வீங்கி போயிடும். இந்த பிரச்சனைலாம் வராமல் இருக்கிறதுக்கு லித்தியம் பாலிமர் பேட்டரிஸ் பதிலாக லித்தியம் அயான் பேட்டரிஸ் நீங்கள் சூஸ் பண்ணலாம். லித்தியம் அயான் பேட்டரியோட செல்ஃப் லைஃப் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் வரைக்கும் தாராளமாக இருக்கும். இந்த மாதிரி பெரிய ட்ரோன்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா 40 நிமிஷம் வரைக்கும் ஃப்ளைட் டைம் கிடைக்கும். 18650 லித்தியம் அயானில் பார்த்தீங்கன்னா 30 amps discharge power இருக்குது. 21700 பேட்டரியில் பார்த்தீங்கன்னா 60 amps discharge power இருக்குது. ஆனால் இந்த பேட்டரி நீங்கள் யூஸ் பண்ணி ரொம்ப ஸ்பீடாக பறக்க முடியாது. அதே மாதிரி ஃப்ரீ ஸ்டைலும் நீங்கள் பண்ண முடியாது. ஆனால் ஸ்லோவான சினிமேட்டிக் ஷாட்ஸ் எடுக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். புதுசாக ஹாபிக்குள்ள வரவங்க ஃப்ளையிங் கற்றுக்கிறதுக்காகவும் இந்த பேட்டரி தாராளமாக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு லித்தியம் அயன் பேட்டரிஸ் வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பேட்டரிஸ் எல்லாமே நாங்களே ஓனாக பில்ட் பண்ணது. டாப் அண்ட் பாட்டமில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான 3D printed பிளாஸ்டிக்கை வச்சு கவர் பண்ணியிருக்கோம். உங்கள் ட்ரோனுக்கு தகுந்த மாதிரி 3S, 4S, 6S எல்லா பேட்டரியுமே அவைலபிளாக இருக்குது. கீழே கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.